A R Rahman Tamil cinema மட்டுமல்ல, இந்திய சினிமாவே தன்னோட இசையால கட்டி போட்டவர். இசைக்கு விருதுகளையே பெருமைப்படுத்துற அளவுக்கு புது புது அனுபவத்தை ரசிகர்களுக்கு கொடுத்துட்டு இருக்காரு. ஆனா இப்போ சமீபத்திய பேட்டி ஒண்ணுல ஆஸ்கார் நாமினேஷனை பத்தி பேசியிருக்காரு. அதுல இந்திய சினிமாவை எப்படி கையாளுறாங்கன்னு சொன்ன கருத்து எல்லாரையும் ஷாக் ஆக்கிடுச்சு. அவர் சொன்னது என்னன்னு விவரமா தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. இசை புயல் A R Rahman உலகமே வியக்கிற அளவுக்கு இசையால அசத்துறவர். கடந்த வருஷம் வெளியான ஆடு ஜீவிதம் படத்தோட பின்னணி இசைக்கு இவருக்கு கிராமி விருது கிடைச்சது. அதுக்கு முன்ன ரெண்டாயிரத்து ஒன்பதுல ஸ்லம்டாக் மில்லியனர் படத்துக்கு இரட்டை ஆஸ்கார் விருதுகளை அள்ளினாரு. இந்தியாவில இருந்து ஆஸ்கார் வாங்கின முதல் இசையமைப்பாளர்னு பெருமை பெற்றவர் இவரு. இந்திய அரசு, தமிழ்நாடு அரசு, இன்னும் பல மாநில அரசுகள் இவருக்கு மரியாதை செஞ்சு கௌரவிச்சிருக்கு. இசையால உலகத்தையே ஆளுற இவரு நம்ம பெருமை. இசை புயல் ஏ ஆர் ரகுமானோட இசையில Mani Ratnam இயக்கத்துல கமல்ஹாசன், சிம்பு, த்ரிஷா, அபிராமி இப்படி பெரிய நட்சத்திர பட்டாளமே நடிச்ச Thug Life படம் வர்ற ஜூன் ஐந்தாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. இதுவரைக்கும் இந்த படத்தோட டீசர், ட்ரெய்லர் பிளஸ் ரெண்டு பாடல்கள் வெளியாகி ரசிகர்கள் கிட்டே செம வரவேற்பு பெற்றிருக்கு. இப்போ இன்னொரு பெரிய அப்டேட், நாளை மே இருபத்தி நான்காம் தேதி சென்னை புறநகர் பகுதியில் இருக்கிற ஒரு தனியார் கல்லூரியில படத்தோட இசை வெளியீட்டு விழா நடக்க போகுது. அதுக்கான ஏற்பாடுகள் ஜோரா நடந்துட்டு இருக்கு. இந்த படம் நிச்சயம் பெரிய எதிர்பார்ப்பை கிளப்பியிருக்கு. A R Rahman சமீபத்திய பேட்டி ஒண்ணுல ஆஸ்கார் நாமினேஷன் பத்தி பேசி எல்லாரையும் ஷாக் ஆக்கியிருக்காரு. ஆஸ்கார்ல இருக்கும் தேர்வர்கள் கிழக்கு நாடுகளில் இருந்து, அதாவது இந்தியா, பாகிஸ்தான், வங்காளதேசம், இலங்கை போன்ற ஆசிய நாடுகள் படங்கள் போனாலே அதன் மீது நிறவெறி போல ஒரு பார்வையில தான் பார்ப்பாங்க. இவன் என்னத்த பண்ண போறான், இவனுங்க நாட்டுல சோத்துக்கே இல்லை, டாய்லெட் இல்ல, இவன் படத்தை எடுத்துக்கிட்டு இங்க வந்துட்டானா என்கிற எண்ணம் கட்டாயம் அவன் இடத்துல இருக்கும். அதை மீறி நம்ம படம் எடுக்கும் போதுதான் எப்படிடா பண்ணீங்க என்ற உணர்வை ஏற்படுத்த முடியுது. ட்ரிபிள் ஆர் படத்தை ஆஸ்கார்ல கொண்டாடினாங்க. நான் அப்போது அங்குதான் இருந்தேன். மொத்த திரையரங்கமும் நிறைந்து காணப்பட்டது. ட்ரிபிள் ஆர் படத்தை சிறப்பாக விளம்பரம் செய்திருந்தார்கள். அந்த படத்திற்கு இசையமைத்ததற்காக இசையமைப்பாளர் கீரவாணிக்கு ஆஸ்கார் விருது கிடைத்தது. அவர் ஆஸ்கார் வென்றது மிகப்பெரிய சாதனை என்று பேசியுள்ளார். அவரது இந்த கருத்து பலருக்கும் அதிர்ச்சி அளிக்கும் வகையில் இருந்தாலும் அவர் கூறுவது நிதர்சனம் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டியுள்ளது என இணையவாசிகள் கருத்து தெரிவித்து வருகிறார்கள். A R Rahman தன்னோட பேட்டியில இன்னொரு சுவாரஸ்யமான விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. அவரோட பாடல்கள் முன்னாடி எல்லாம் வித்தியாசமா தனித்துவமா இருந்ததுக்கு காரணம் நான் முகத்தை திருப்பி வச்சு ரெக்கார்ட் பண்ணுவேன்னு சொல்றாரு. அதாவது ஸ்டீரியோவில் ஒரு வித்தியாசமான சவுண்டு கொடுக்க அவர் இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணாராம். அதையும் த்ரீ டி முறையில செஞ்சு இசையில புது பரிமாணத்தை கொண்டு வந்தாராம்.
இது ரசிகர்கள் மத்தியிலையும் இசை ஆர்வலர்கள்கிட்டையும் செம கவனத்தை ஈர்த்திருக்கு. ரகுமானோட இந்த டெக்னிக் பத்தி கேள்விப்பட்டு எல்லாரும் ஆச்சரியத்துல மூழ்கி இருக்காங்க. நண்பர்களே, இசை புயல் ஏ ஆர் ரகுமானோட இந்த பேட்டி பத்தியும் Thug Life படத்தோட அப்டேட்ஸ் பத்தியும் பேசணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா Cinema Thedal சேனலுக்கு ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிபிகேஷனை ஆன் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அடுத்து எந்த சினிமா அப்டேட் பத்தி பேசணும்னு சொல்லுங்க. மறுபடியும் உங்களோட சினிமா தேடல்ல சந்திக்கிறேன். Bye bye.
This video is sponsored by BuyMote mobile app. இந்த BuyMote mobile app அப்படிங்கிறது ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் ஆப். இந்த ஆப்பில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து கிராசரி ஐட்டம்ஸும் மற்ற ஆன்லைன் ஷாப்பிங் வெப்சைட்டை காட்டிலும் இதில் வந்து விலை கம்மியாக கிடைக்கும். இதில் நீங்கள் பை பண்ணுற எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அந்த பொருள் வித்தின் ஃபைவ் டேஸில் உங்கள் வீடு தேடி வரும். இந்த BuyMote mobile app Android play ஸ்டோர்லேயும் இருக்குது, ஐஃபோன் ஆப் ஸ்டோர்லேயும் இருக்குது. கண்டிப்பாக இந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஒரு வாட்டி யூஸ் பண்ணி பாருங்கள், ரிக்ரெட் பண்ண மாட்டீங்க. Because நம்ம ஒவ்வொரு மாதமும் மளிகை செலவு என்பது அத்தியாவசியமான ஒன்று. அந்த மளிகை பொருட்களை இந்த ஆப்பில் நம்ம வாங்குறது மூலிமா ஒரு சிக்னிஃபிகண்ட்டான ஒரு அமௌண்ட் வந்து நம்மளால் வந்து மாதம் மாதம் நம்ம வந்து சேவ் பண்ண முடியும். ஆல்மோஸ்ட் எல்லா விதமான கிராசரி ஐட்டம்ஸும் வந்து இந்த ஆப்பில் வந்து இருக்குது. அதனால் நீங்கள் வந்து இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த ஆப்போட டைரக்ட் டவுன்லோட் லிங்க்கும் நம்ம டிஸ்கிரிப்ஷன் பேஜில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள்.